ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் பண்ணுறதை தாங்க காமிக்கிறாங்க. ஒரு பக்கம் வியானா வந்துட்டு கனியை பண்ணுறாங்க, கெமியுமே கனியை பண்ணுறாங்கங்க. ஒரே ஆச்சரியமாக இருக்குது. அடுத்தது பாருவும் கனி வந்துட்டு அவங்க ஸ்வீட்டாக இருக்க மாதிரி நடிச்சு கன்னிங்காக ப்ளே பண்ணுறாங்கன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக சுபிக்ஷா வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாங்க, கனி வந்து பார்வதியை சொல்கிறாங்க, எஃப்ஜே வாட்டர் மிலானை சொல்கிறாங்க, வினோத் வந்துட்டு வியானாவை சொல்கிறாங்க, திவ்யா வந்து Aurora வை, அமித்துமே Aurora வை சொல்கிறாங்க. திவ்யா ஒரு பக்கம் விக்ரமையும் சேர்த்து நாமினேட் பண்ணுறாங்க. விக்ரம் பார்த்திங்கன்னா திவ்யாவை நாமினேட் பண்ணுறாரு, Aurora வந்து சாண்ட்ராவை பண்ணுறாங்க, வியானாவுமே சாண்ட்ராவை வந்துட்டு இது பண்ணுறாங்க. அவங்க சொன்ன காரணம் பார்த்திங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் பிரஜன் கூடவே வந்துடுறாரு, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்ட்ராங் பிரிட்ஜாக வந்துட்டு இருக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பயப்படுறியா குமார் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு வியானா சொன்னதை பார்க்கும்போது. அவங்க ரெண்டு பேரும் எப்படி விளையாண்டா உனக்கு என்னம்மா, அதனால் உனக்கு பாதிக்குதா, அதை மட்டும்தான் பேசணும், அவங்க எப்படி விளையாண்டா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தாங்க என்னோட கேள்வி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.